எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிகளுக்கு உயிர் உரங்களை எப்படி நம்ம வீட்டிலையே தயாரித்து செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். என்னடா உயிர் உரங்களை கடையில் வாங்க வேண்டான்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக வாங்க வேண்டாங்க, நம்ம அதை வீட்டிலையே தயாரிக்கலாம். நர்சரியிலேருந்து ரோஜா செடிகளை வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு தொட்டியில் நடவு பண்ணி வைப்போங்க. அது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் இலைகள்லாம் கொட்டி இந்த மாதிரி வெறும் குச்சாதான் நிற்கும். இது மாதிரி உங்களுக்கு மட்டும் நடக்காதுங்க, எல்லாருக்குமே தான் நடக்கும். எனக்கும் இதே மாதிரி தான் ஆகும். ஆனால் இந்த மாதிரி ஆகாமல் செடிகளை எப்படி துளிர் விட்டு வளர வைக்கணும், அதாவது இலைகளெல்லாம் கொட்டி உதிர்ந்து போனாலும் காஞ்சி போனாலும் மறுபடியும் நம்ம துளிர்க்க வைக்கணுங்க. அந்த மாதிரி துளிர்க்க வச்சோம்னா நமக்கு ரோஜா செடிகளில் நிறைய பூக்களும் மொட்டுக்களும் நமக்கு வரும். அதை எப்படி பண்ணலான்னு தான் இந்த பதிவில் பார்க்கலாம். புதுசாக ஒரு மண்கலவையை ரெடி பண்ணி செடிகளை நடவு பண்ணும்போது நம்ம அதுக்கு உயிர் உரங்கள் எல்லாத்தையும் கொடுப்போம். உயிர் உரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி, அசோஸ்பைரில்லம், சூடோமோனஸ் இந்த மாதிரி உயிர் உரங்களெல்லாம் சேர்த்து நம்ம மண்கலவை தயாரித்து செடியை நடவு பண்ணிவிடுவோம். கொஞ்ச நாள் கழித்து அந்த செடியை எடுத்துகிட்டு வேறு செடிகளை வைப்போம். இதே மாதிரி தான் நம்ம மாற்றி மாற்றி செடிகளை நடவு பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம அதுக்கப்புறம் அந்த செடிகளுக்கு உயிர் உரங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டோம். ஒரு செடிக்கு உயிர் உரங்கள் ரொம்ப முக்கியங்க. அந்த உயிர் உரத்தை நம்ம மண்ணுக்கு கொடுக்கணும். அந்த மண்ணிலிருந்து அந்த செடி தேவையான சத்துக்கள் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம பூக்களாவோ காய்கறிகளாவோ நமக்கு திரும்ப கொடுக்குங்க. இதை கொடுக்கலன்னா நம்ம செடிகள் சரியாக வளராது, துளிரும் விடாது, நமக்கு பூக்களும் கொடுக்காது, காய்கறிகளும் நமக்கு கொடுக்காது. அதனால் உயிர் உரங்கள் ரொம்ப முக்கியம் ஒரு செடிக்கு. இந்த உயிர் உரத்தை நீங்கள் கிச்சனில் வேஸ்ட்டுன்னு கீழே தூக்கி போடக்கூடிய பொருட்கள் இருந்தே தயாரிக்கலாங்க. நீங்கள் கிச்சனில் ஏதாவது ஒரு பொருள் மக்கி போச்சு, வண்டு வந்துருச்சுன்னா அதை கீழே தூக்கி போடாதீங்க. அது மாவு பொருட்களாக இருந்தாலும் சரி, பருப்பு வகைகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பருப்பு வகைகளையும் மாவு பொருட்களையும் கீழே போடாதீங்க. அதை நீங்கள் செடிக்கு அழகாக பயன்படுத்தலாம். நான் அப்படி தான் என்னுடைய கிச்சனில் வேஸ்ட்டுன்னு கீழே தூக்கி போடக்கூடிய எந்த ஒரு பொருளையும் என்னுடைய மாடி தோட்டத்துக்கு நான் அதை யூஸ் பண்ணிப்பேங்க. ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசராக ரெடி பண்ணி என்னுடைய ரோஜா செடிகள் எல்லாத்துக்கும் நான் அதை கொடுத்துருவேன். எப்போவுமே ரோஜா செடிகளுக்கு லிக்விடாக தான் நம்ம கொடுக்கணும். எந்த ஒரு உரத்தையும் டைரெக்டாக நம்ம வேர்களுக்கோ மண்ணுக்கோ கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரோஜா செடிகளுக்கு வேர் அழுகல் பிரச்சனை கண்டிப்பாக வருங்க. காய்கறி கழிவுகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் தயாரிக்கிற உரங்களாக இருந்தாலும் சரி, நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் செடிகளுக்கு கொடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சி போயிருக்கு. இப்போ இதுக்கு நான் உரங்கள் தயாரித்து கொடுத்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள் கழித்து கண்டிப்பாக இந்த செடியை உங்களுக்கு காட்டுறேன். துளிர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா போன மாதம் நான் வாங்கி வச்ச செடி. இதுவும் அப்படி தான் காஞ்சி போயிருந்தது. இப்போ நல்லா துளிர் விட்டு வந்து ஒரு மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் நான் ஒரு முப்பது ரூபான்னு தான் வாங்கி வச்சேன். ரொம்ப பெரிய செடியெல்லாம் வாங்கி வைக்கல. சின்ன செடியாகவே வாங்கி வச்சாலே நமக்கு ரோஜா செடிகள் ரொம்ப சூப்பராக வளர்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா அழகாக மொட்டு வந்து துளிர்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். கீழேருந்தே துளிர் வந்து மொட்டு வந்திருக்குங்க.
இது பன்னீர் ரோஜா செடி. இதுவும் நான் உரங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி வெட்டி விட்டு உரங்களை கொடுத்தேங்க. வெட்டி விட்டதுனால பார்த்தீங்கன்னா இத்தனை கொப்புகள் வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் வைக்குங்க. ஏற்கனவே மொட்டுக்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. தளிர்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு ஒரு கொப்புக்கும் நமக்கு பூக்கள் வந்துடும். இது ரொம்ப சின்ன செடி தான், ஆனால் எனக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. வாங்க இப்போது இந்த ஃபெர்டிலைசரை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு என்னுடைய கிச்சனில் நான் யூஸ் பண்ணாமல் வச்சதுனால வண்டு வந்துருச்சு. இதை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். ஆனால் இதை இப்போ எனக்கு கீழே தூக்கி போட மனசில்லை. இதை இப்போ செடிக்கு எப்படி பயன்படுத்துகிறேன்னு பாருங்கள். இது ஒரு முக்கால் கிலோ கோதுமை மாவு இருக்கும். இதை அப்படியே இந்த டப்பாவில் நான் சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவில் பார்த்திங்கன்னா மெக்னீஷியம் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி அயனும் ஃபைபரும் நிறையா இருக்குது. விட்டமின் பியும் நிறையா இருக்குது. நம்ம செடிகள் வளர்ச்சிக்கு இது நல்லா நமக்கு யூஸ் ஆகுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பழம், இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி வேஸ்ட்டுன்னு கருகி போன வாழைப்பழம் தான். இதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட ஒரு நாலஞ்சு இருக்குது. நீங்கள் ஒன்று ரெண்டு இருந்தால் கூட பரவாயில்ல, இருக்கிறத நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் நீங்கள் பரவாயில்ல. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குங்க. இது ரோஜா செடிகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். அது இல்லாத பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழம் நல்லா நொதிச்சு நமக்கு ஃபெர்டிலைசர் ரொம்ப சீக்கிரமாக உருவாயிடுங்க. இந்த வாழைப்பழத்துக்கு நல்ல நுண்ணீர்கள் நிறைய பெருகும். அந்த நுண்ணீர்கள் தான் நமக்கு தேவை. அதனால் இந்த வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. இந்த தோலையும் கீழே போடாமல் தண்ணியில் ஊற வச்சு நான் செடிகளுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இல்லைன்னா செடிகளோட வேருக்கு, அது பழச்செடிகளுக்கெல்லாம் நம்ம இதை டைரெக்டாகவே இந்த தோலை நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா என்கிட்ட தயிர் இருக்குது. இது நல்லா புளிச்சு போன தயிர், இதே இதில் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தயிர் இல்லைன்னா புளிச்ச மாவு, வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடுற ரொம்ப புளிச்ச மாவு இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் இருக்குங்க. இது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் தயாரித்தேன் ஆப்பத்துக்கு. மிச்சம் இருந்ததை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சேன். இந்த பாலையும் நான் இதிலே சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த தேங்காய் பால் நல்லா நமக்கு நொதிச்சு வரும். இது வேஸ்ட்டாக கீழே ஊற்றுறதுக்கு நம்ம இந்த ஃபெர்டிலைசரில் ஊற்றி தயாரிக்கலாம். செடிக்கு ஒரு நல்ல உரமாக இது இருக்குங்க. இதே நான் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் கொஞ்சமாக சேர்த்து தான் ஆகணும். ஏன்னா இந்த நுண்ணீர்கள் சாப்பிட்டு வளர்கிறதுக்கு இந்த வெல்லம் கண்டிப்பாக தேவைங்க. நீங்கள் நிறைய போடலைனாலும் கொஞ்சமாவது சேர்த்துக்கங்க. என்கிட்ட இந்த வேஸ்ட்டான வெல்லம் இருக்குது. எப்போவுமே வெல்லம் வந்து இந்த மாதிரி நல்லா இலகிருச்சுன்னா அதை நான் எடுத்து வச்சுருவேன் செடிகளுக்காக. அந்த கவரையும் நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் இதிலே நான் யூஸ் பண்ணிக்கிறேங்க. வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆனால் சர்க்கரை சேர்க்கக்கூடாதுங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இல்லைன்னா பனை வெல்லம் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நம்ம செடிகளுக்கு. இதில் தண்ணி ஊற்றி இப்போ இதை நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். வாழைப்பழத்தை நம்ம தோல் உரித்து போட்டிருக்கோம். அதனால் அந்த பழத்தை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஃபெர்டிலைசர் சீக்கிரமாக ரெடி ஆகும்.
எந்த அளவுக்கு நைஸாக உங்களுக்கு கட்டிகள் இல்லாத பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சாச்சு. ஆனால் கொஞ்சம் கட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் இன்னும் தண்ணி சேர்த்து இன்னும் நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். எனக்கு மாவு அதிகமாக இருக்கிறனால எனக்கு இந்த ஃபெர்டிலைசர் நிறைய நாள் வருங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வாட்டி நான் இதை யூஸ் பண்ணிப்பேன். இன்னும் இதில் நல்லா தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா மூடி போட்டு டைட்டாக ஒரு நிழல் பாங்கான இடத்துல இதை ஒரு அஞ்சு நாள் வச்சுருந்தேங்க. மாடிக்கு எப்போ வந்தாலும் நீங்கள் இதை கொஞ்சம் குலுக்கி விட்டுக்குங்க. ஏன்னா மாவு அடியில் போய் தங்கிரும். நம்ம குலுக்கி விட்டால் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு நாள் கழித்து இதை எடுத்திருக்கேன் நான். நமக்கு நல்லா நொதிச்சு வந்திருக்கு. இதை நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். ஒரு குச்சி விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுலேருந்து நான் ஒரு அரை ஜக்கு எடுத்துக்கிறேங்க. அரை ஜக்கு தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த ட்ரம்மில் முக்கால் ட்ரம்மு எடுத்திருக்கேன். அந்த சில்வர் ட்ரம்மில் முக்கால் ட்ரம்மு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எல்லா செடிகளுக்கும் நம்ம கொடுக்கலாம். குறிப்பாக சொல்லப்போனால் ரோஜா செடிகளுக்கு ஒரு நல்ல உரங்க இது. இந்த மாதிரி உரங்களை நீங்கள் ரொம்ப கட்டியாலாம் கொடுத்துறாதீங்க. அது மண் மேலே படலமாக படிய ஆரம்பிச்சிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரோஜா செடிகளுக்கு வேர்களுக்கு காற்று வந்து போகாது. அப்போ செடி வந்து வாட ஆரம்பிச்சிரும். அதனால் இதை மாதிரி நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லா செடிக்கும் நிறைய கொடுங்க. நீங்கள் கொஞ்சமாக கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. எல்லாத்துக்குமே நல்லா அள்ளி ஊற்றுங்க. நீங்கள் வந்து திட உரங்களாக கொடுத்தாதான் இந்த ரோஜா செடிகள் வேரழுகல் பிரச்சனை வரும். இந்த மாதிரி நம்ம அதை தண்ணியாக கொடுக்கும்போது எவ்வளோ தான் ஊற்றினாலும் செடிக்கு ஒன்றுமே ஆகாதுங்க. செடிகள் எப்போவுமே நல்லாயிருக்கும். துளிர்கள் விடும், மொட்டுக்கள் விடும். நான் இப்போ மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிகள், பூச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லா செடிக்குமே இந்த உரத்தை கொடுக்குறேங்க. இதை கொடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து என்னுடைய ரோஜா செடிகளோட ரிசல்ட்டை உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். இது பாருங்கள், இது வெறும் காஞ்ச குச்சாக தான் இருந்தது. எந்த அளவுக்கு துளிர்கள் விட்டு மொட்டுக்களே வந்துருச்சுங்க. மேல் குப்பெல்லாம் காஞ்சிருக்கு பாருங்கள். ஆனால் கீழேருந்து நமக்கு துளிர்கள் வந்து மேலே அழகாக ஒரு மூணு நாலு இலைகள் வந்து மொட்டுக்களே வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா சுத்தமாக குச்சி தான் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அடியில் எந்த அளவுக்கு துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். எல்லா கொப்புக்களையும் நமக்கு துளிர்கள் வந்திருக்கு. என் மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிகளுக்கு எப்போவுமே நான் லிக்விடாக தான் கொடுப்பேன். நீங்களும் இதே மாதிரி எல்லா செடிகளுக்கும் லிக்விட் ஃபெர்டிலைசராகவே கொடுங்க. ரோஜா செடிகளுக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த அளவுகளில் கொடுக்கணுன்றது எல்லா பதிவுகளும் நம்ம சேனலில் இருக்குங்க. வேணுன்றவங்க அந்த வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.